ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Sanju's kitchen. இன்றைக்கி தாம் தூம்னு எப்படி ஒரு தக்காளி சாதம் செய்யலான்னு பார்க்கலாம். தக்காளி சாதம் செய்கிறதுக்கு ஆறு தக்காளி ஒரு த்ரீ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸில் பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஏழு வரமிளகா, இந்த ஸ்பூனால் முக்கால் ஸ்பூன் சோம்பு. வெங்காயம் இந்த அளவுக்கு மீடியமாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. நீங்கள் எடுத்து வச்சுருக்க தக்காளியை இந்தமாரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சு, கட் பண்ணும்போது இந்த ஜூஸ் போகாத அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வச்சு மூடி வச்சுருங்க. கருவேப்பிள்ளையை கடைசியாக சேர்த்தா தான் அந்த கருவேப்பிள்ளையில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். இது ரெண்டுத்தையுமே ஒரு டென் மினிட்ஸ் ஆற வச்சு நம்ம கலரணும் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். இல்லைனா சாதம் சம்டைம்ஸ் சூடோட கலரும்போது குழஞ்சிரும். ஸோ நம்மகிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா டர்மரிக்கு, மல்லித்தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், இட்லி பொடியில் நெல்லை இட்லி பொடி, நெல்லை எள்ளு இட்லி பொடி, சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற பருப்பு பொடி, வேர்க்கடலை சாதப்பொடி, கருவேப்பிலை பொடி, எள்ளு சாதப்பொடி, சாம்பார் பவுடர், ரச powder and our favourite double dhamaka fish fry. எல்லா ப்ராடக்ட்டுமே ஹோம்மேட் தாங்க. ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல், கெமிக்கல் எதுவும் இல்லாமல் கிரைண்ட் பண்ணி பேக் பண்ணுவோம். Thanks for watching this video. Enjoy your life with our Sanju's Kitchen products.